காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி பதினேழு. ராமானுஜ சம்பிரதாயத்தில் ராமானுஜாச்சாரியாரின் சிஷ்யர்களில் இப்படி ஆவேசம், வெறி என்று சொல்லக்கூடிய தீவிர குருபக்தி உள்ளவர்கள் உண்டு. வைஷ்ணவர்களுக்கு பொதுவாகவே நைச்சிய பாவம், அதாவது தன்னை ரொம்பவும் தாழ்த்தியாக நினைப்பது முக்கியம். அதனால் எல்லோரிடத்திலுமே அவர்கள் ரொம்பவும் மரியாதையாக நடப்பார்கள், பேசுவார்கள். நாம் வைஷ்ணவர் அல்லாதார் நீங்கள் என்று சொல்கிற இடத்தில் அவர்கள் தேவரீர் என்பார்கள். தங்களை தாசன் தாசன் என்றே எவரிடமும் சொல்லிக் கொள்வார்கள். சேவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவார்கள். ஸ்ரீ வைஷ்ணவர்களை தவிர மற்ற சம்பிரதாய பெரியவர்களை சுவாமி என்று சொல்வார்கள். தங்கள் சம்பிரதாயத்தில் தங்களை விட பெரியவராய் இருக்கிற எல்லாரையும் பெருமாள் என்றே சொல்வார்கள். வார்த்தை மரியாதை அவர்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. வேடிக்கையாக சொல்வதுண்டு, குருவை தீர்த்து கட்டிவிட்டு தானே பட்டத்துக்கு வர வேண்டும் என்று சிஷ்யன் அவருக்காக குழி வெட்டி வைத்திருந்தானாம். அப்போது கூட தேவரீரே எழுகிறீரா, தாசன் எழப்பண்ணட்டுமா என்று மரியாதையாகத்தான் விஞ்ஞாபித்துக் கொண்டானாம். குரு பரம்பரை கதைகள் என்று வைஷ்ணவர்கள் போற்றி பாராயணம் பண்ணும் விருத்தாந்தங்களில் நம் நெஞ்சை தொடுகிற ஏராளமான குருபக்தி சரித்திரங்களை பார்க்கிறோம். பெருமாள் கோயில்களிலும் பாருங்கள். ஆழ்வார்கள் சந்நிதி, முக்கியமாக ஆண்டாள் சந்நிதி. தென்கலை கோயிலானால் மணவாள மாமுனிகள், பிள்ளை லோகாச்சாரியார் முதலியவர்களின் சந்நிதி. வடகலை கோயிலானால் வேதாந்த தேசிகரின் சந்நிதி ஆகியவற்றில் எத்தனை பக்தியோடு விமர்சையோடு ஆராதனை நடத்துகிறார்கள். ராமானுஜருடைய ஜன்மஸ்தலமான ஸ்ரீபெரும்புதூரில் பெருமாளை இரண்டாம் பட்சம்தான் உடையவர் உடையவர் என்று தங்களுடைய ஆச்சாரிய புருஷருக்கு ஏற்றம் தந்து அவருக்குத்தான் நித்தியப்படி பூஜை, பத்து நாள் உற்சவம் எல்லாம் ரொம்பவும் பெரிய ஸ்கேலில் செய்கிறார்கள். உடையவர் சந்நிதிக்கு மேலே தங்கத்திலேயே விமானம் வேய்ந்திருக்கிறார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இப்படித்தான் ஆண்டாளுக்கே பிராதன்யம், கோதை கோதை நாயகி என்று கொண்டாடுவார்கள். மதுரையில் மீனாட்சிக்கே பிராதான்யம். மீனாட்சி கோயில் என்று சொல்வது சுந்தரேஸ்வரர் அவளுக்கு அப்புறம்தான் என்பது போல் இங்கே ரங்கமன்னாரை இரண்டாவது இடத்துக்கு தள்ளிவிட்டு ஆண்டாளைத்தான் முதலில் வைத்து ஆண்டாள் கோயில் என்றே சொல்கிறார்கள். நம்மாழ்வார் அவதாரம் பண்ணின ஊருக்கு ஆதியில் குருகூர் என்று பெயர். அப்புறம் அவருடைய ஜன்மஸ்தலமானதால் அதற்கு ஆழ்வார் திருநகரி என்றே பெயரை மாற்றிவிட்டார்கள். அங்கே அவருக்கு நடக்கிற உற்சவமும் ரொம்ப விசேஷமானது. இப்படியே ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் செய்கிறார்கள். ராமானுஜருக்கு முன்னும் பின்னும் வந்த சம்பிரதாய முக்கியஸ்தர்களான நாதமுனிகள், ஆளவந்தார், மணக்கால் நம்பி, திருக்கச்சி நம்பி, கூரத்தாழ்வார், பட்டர், நஞ்சீயர் முதலான பலருக்கு விக்கிரகங்கள் பூஜையெல்லாம் அநேக ஆலயங்களில் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு சிவாலயங்களில் நாயன்மார்கள், மாணிக்கவாசகர், சைவ மத கோட்பாடுகளையும் புஸ்தகங்களையும் தந்த ஸ்ரீகண்டாச்சாரியார், மெய்கண்ட சிவம், உமாபதி சிவாச்சாரியார் முதலியவர்களுக்கு சிறப்பு கொடுக்கவில்லைதான்.
நமது ஆச்சாரியாலையும் அவருக்கு முன்னும் பின்னும் வந்த அத்வைத சம்பிரதாய பெரியவர்களையும் எடுத்துக்கொண்டாலோ ஆலய விக்கிரகம், வழிபாடு இவற்றில் சைஃபர் என்றே சொல்ல வேண்டும். ஆச்சாரியாளுக்கு மட்டும் அபூர்வமாக சில கோயில்களில் பிம்பம் இருக்கிறது. காஞ்சிபுரத்திலும் சுற்றுப்புறங்களிலும் மாத்திரம் இது கொஞ்சம் நிறையவே இருக்கிறது. மாங்காடு, திருவொற்றியூர் இப்படி சில ஸ்தலங்களிலும் ஆச்சாரிய பிம்பங்கள் இருக்கின்றன. ஆனாலும் மொத்தத்தில் நான் அடிக்கடி சொல்வது போல கோயில் விக்கிரகங்களின் சென்சஸ் பார்த்து ஒரு சித்தாந்தத்தின் இன்ஃப்ளூயன்ஸை கணிப்பது என்றால் இந்தியா தேசத்திலே அத்வைதம் என்று ஒரு வைதிக மதம் இல்லவே இல்லை என்றுதான் முடிவாகும். இதற்கு காரணம் அத்வைதிகள் சைவம் வைஷ்ணவம் இரண்டையும் சேராத, ஆனால் இரண்டையும் ஒரு அளவு வரை ஒப்புக்கொள்கிற ஸ்மார்த்தர்களாக இருப்பதுதான். நான் சொல்ல வந்த விஷயம் ராமானுஜ சம்பிரதாயத்தில் மத ஆச்சாரியர்களிடத்திலே விசேஷ பக்தி காட்டுகிறார்கள் என்பது. ராமானுஜருடைய நேர் சிஷ்யர்கள் அவரிடம் வைத்திருந்த பக்தி அசாத்தியமானது. உயிரையே கொடுப்பது என்கிறதற்கேற்ப கூரத்தாழ்வார் என்பவர் ராமானுஜருக்காக பிராணத்தியாகமும் பண்ண தயாராயிருந்திருக்கிறார். இவர் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள கூரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். மரியாதை வாசகத்துக்கு பெயரெடுத்த வைஷ்ணவர்களே பக்தி முதிர்ச்சியில் தாங்கள் ரொம்பவும் பெரியவராக நினைக்கிற வேதாந்த தேசிகரை தேசிகன் என்று ஒருமையில் அழைப்பதாக சொன்னேன் அல்லவா? அதுபோலவே கூரத்தாழ்வாரை கூரத்தாழ்வான் என்றுதான் சொல்வார்கள். வெறுமனே ஆழ்வான் என்று வைஷ்ணவர்கள் சொன்னாலே அது கூரத்தாழ்வார்தான். ராமானுஜர் காலத்தில் ராஜாவாக இருந்த சோழன் தீவிர சிவபக்தன். ராமானுஜரோ விஷ்ணு ஒருத்தருக்குத்தான் ஏகாந்திகளாக பூஜை பண்ண வேண்டும், சிவனுக்கு கூடாது என்கிற சித்தாந்தத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அதனால் சோழராஜா எந்த ஆதாரத்தை கொண்டு விஷ்ணு தவிர சிவன் முதலான தேவாதாரங்களை வழிபடக்கூடாது என்று நிர்தாரணம் பண்ணுகிறீர் என்று ராமானுஜரை கேட்டு வாதம் நடத்துவதற்காக ஒரு வித்வத் சதசை கூட்டினான். அப்போது கங்கை கொண்ட சோழபுரம் ராஜ்ய தலைநகராயிருந்தது. அங்கே அந்த சதசை கூட்ட நிச்சயித்து ராமானுஜாச்சாரியாரை அழைத்து கொண்டு வருவதற்காக ஆள் அனுப்பினான். அப்போது அவர் ஸ்ரீரங்கத்தில் இருந்தார். ராஜசேவகரை பார்த்ததும் கூரத்தாழ்வாருக்கு விசாரம் உண்டாய்விட்டது. ராஜாவோ சைவன், அவனே நிறைய சிவாலயங்கள் கட்டியிருக்கிறான். நம்முடைய குருவானால் சிவ ஆராதனை கூடாது என்கிறார். அதனால் அவனுக்கு இவரிடம் துவேஷம் இருக்கும். இப்போது வித்வத் சதஸ் என்று சொல்லி அழைத்து கொண்டு போய் இவரை என்ன பண்ணுவானோ? ராஜாவானதால் என்னவும் பண்ணிவிட முடியும். நம்முடைய அருமை ஆச்சாரியருக்கு அவன் பிராணஹானி விளைவித்து விட்டால் என்ன செய்வது என்று ரொம்பவும் பயமும் கவலையும் பட்டார். அப்போதுதான் அவர் குருவுக்காக தம் உயிரையும் தியாகம் செய்ய முன்வந்தது. அதாவது குருவின் காஷாயத்தை தாம் உடுத்திக்கொண்டு தம்மையே ராமானுஜாச்சாரியார் என்று சொல்லிக்கொண்டு ராஜசபைக்கு போய்விடுவது என்று தீர்மானித்து விட்டார்.
வருகிற ஆபத்து எனக்கே வரட்டும், தங்களுக்காக இந்த சேவை செய்கிற பாக்கியத்தை எனக்கு மறுக்காமல் அருள வேண்டும் என்று ராமானுஜரிடம் பிரார்த்தித்து அவரை சம்மதிக்க பண்ணினார். ராமானுஜர் வெள்ளை வேஷ்டி கட்டிக்கொண்டு சோழ ராஜ்யத்தையே விட்டு கர்நாடகத்தில் உள்ள மேல்கோட்டை என்னும் திருநாராயணபுரத்துக்கு போய்விட்டார். அங்கே இப்போதும் வெள்ளை சாத்துப்படி என்று அவருக்கு உற்சவம் நடத்துகிறார்கள். கூரத்தாழ்வார் காஷாயம் தரித்து கொண்டு ராமானுஜராக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போனார். அங்கே வித்வத் சதஸ் நடந்தது. இவர் சிவபரத்வத்தை ஒப்புக்கொள்ள மறுத்தார். அதனால் இவர் நினைத்தபடியே ராஜ தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் ராஜா கொலை தண்டனை தரவில்லை. இவருடைய கண்ணை பிடுங்கும்படியாக உத்தரவு போட்டுவிட்டான். குருவுக்கு ஏற்பட இருந்த இந்த கொடுமை நமக்கு வாய்த்ததே என்று கூரத்தாழ்வார் தண்டனையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். குருடராக ஆனார். அப்புறம் அந்த ராஜா காலமான பின் ராமானுஜாச்சாரியார் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்தார். தமக்காக சிஷ்யர் கண்ணை இழந்து விட்டாரே என்று துக்கப்பட்டார். ராமானுஜர் பிற்காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் வாசம் செய்த போதிலும் ஆரம்பத்தில் காஞ்சிபுரத்தில் வசித்து கொண்டு வரதராஜ சுவாமிக்குத்தான் தீர்த்த கைங்கரியம் செய்து கொண்டு அவரையே இஷ்ட தெய்வமாக உபாசித்து வந்தார். ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தின் ஆராதனை கிரமங்களை அமைத்து கொடுத்து அங்கே இவர் இருந்த காலத்திலும் கூட வரதராஜாவிடம் ஒரு தனியான பற்று வைத்திருந்தார். அதனால் இப்போது கூரத்தாழ்வாரிடம், எனக்காக உன் கண் போயிற்று, அதனால் உனக்காக பார்வை மீள வேண்டும் என்று இல்லாவிட்டாலும் என் மனஸ் ஆறுவதற்காக நீ வரதராஜாவை வேண்டிக்கணும் என்றார். கூரத்தாழ்வாரும் அப்படியே காஞ்சிபுரம் பெருமாளிடம் ஸ்தோத்திரம் பண்ணி வேண்டிக் கொண்டார். அவருக்கு திருஷ்டி திரும்பணும் என்று நிஜமாகவே ஆசை இல்லை. எல்லா இந்திரியங்களையும் அடக்கினால்தான் ஈஸ்வர தரிசனம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நமக்கோ ராஜசிக்ஷை ரூபத்தில் கண் போனதில் இந்த ஒரு இந்திரியமாவது கண்டதை பார்த்து கெட்டு போகாமல் இருக்கும் அனுகிரகம் கிடைத்திருக்கிறது. இதை மாற்ற பண்ணி மறுபடியும் லோக காட்சி பார்த்து என்ன ஆக வேண்டும் என்றே நினைத்தார். ஆனாலும் ஆச்சாரியன் ஆக்ஞைக்கு கீழ்ப்படிந்ததாக வேண்டுமே, அவர் பச்சாதாபம் படுபடியாக விடக்கூடாதே என்று யோசித்தார். யோசித்து சுவாமியிடம், எனக்கு பார்வையை மறுபடி தா, ஆனால் எல்லா விஷயங்களையும் நான் பார்க்க வேண்டியதில்லை. என் ஆச்சாரியனுடைய திவ்ய ரூபத்தை தரிசனம் பண்ணுவதற்கும் உன் மங்கள விக்கிரகத்தை தரிசிப்பதற்கும் மட்டுமே கண்ணுக்கு சக்தி தா என்று கேட்டார். வரதராஜாவும் அப்படியே வரம் கொடுத்தாராம். ராமானுஜருக்கு முந்தி இருந்த பெரியவரான ஆளவந்தார் திருநாட்டை அலங்கரிக்க முடியாமல் அவருடைய பிராரப்தம் டிலே பண்ணின போது பெரிய தியாகமாக சிஷ்யர் ஒருத்தரே அந்த கர்மசேஷத்தை ராஜபிளவை என்ற பயங்கர கட்டி ரூபத்தில் ஏற்று அனுபவித்து தீர்த்தார் என்றும் ஒரு கதை இருக்கிறது. ரசத்தோடு ஹாஸ்ய ரசனையோடு கூடியதாக இன்னொரு குரு பரம்பரை கதை உண்டு. ராமானுஜரின் சிஷ்யர்களில் ஒருத்தர். அவர் ஒரு நாள் உள்ளே ஆச்சாரியருக்காக பால் காய்ச்சி கொண்டிருந்தார். வாசலில் ஸ்ரீ ரங்கநாதர் ஊர்வலம் வந்தது. தரிசனம் பண்ண வா வா என்று ராமானுஜாச்சாரியார் வாசலிலிருந்து சிஷ்யரை கூப்பிட்டு கொண்டே இருந்தார்.
ஆனால் சிஷ்யர் போகாமல் பாலையே கவனித்துக் கொண்டிருந்தார். சுவாமி அந்த இடத்தை தாண்டி போய்விட்டது. ராமானுஜர் உள்ளே வந்து வாசலிலேயே பெருமாள் சேவை சாதிக்கிற போது சேவிக்காமல் நீ இப்படி பண்ணலாமா என்று கோபித்து கொண்டார். அதற்கு அந்த சிஷ்யர், உங்கள் பெருமாளை நீங்கள் சேவித்தது சரிதான், அது நீங்கள் பண்ண வேண்டியதுதான். ஆனால் அதற்காக நான் என் பெருமாளுக்கு பண்ணும் பால் சேவையை ஏன் பாதியில் விட்டுவிட்டு வரணும் என்று கேட்டாராம். குருவுக்காக எந்த கஷ்டத்தையும் சந்தோஷத்தோடு பொறுத்து கொள்கிற அளவுக்கு பக்தியானது சக்தி தந்திருக்கிறது. சத்திரியர்களை துவேஷித்த பரசுராமரிடம் பிராமண வேஷம் போட்டு கொண்டு வந்த வில்வித்தை கற்றுக்கொண்ட கர்ணனை ஒரு நாள் இவன் மடியில் அவர் தலை வைத்து படுத்து தூங்கி கொண்டிருக்கும் போது ஒரு வண்டு கொட்டி தீர்த்து விட்டது. அசைந்து கொடுத்து அதை விரட்டினால் குருவின் நித்திரைக்கு பங்கம் வந்துவிடுமே என்று கர்ணன் ஆடாமல் அசையாமல் அத்தனை கொட்டையும் ச சகித்து கொண்டான் என்ற கதை கேட்டிருப்பீர்கள். அப்புறம் அந்த கதை வேறு விதமாய் போய்விடுகிறது. குருவை எந்த வித்தைக்காக ஆசிரயித்தானோ அந்த வித்தையையே சிஷ்யன் அபியசிக்க முடியாதபடி ரொம்ப கடுமையாக கொடுமையாக குருவானவர் தட்சிணை கேட்டபோது தயங்காமல் கொடுத்த ஏகலைவன் கதையையும் இன்று வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆழ்வார்களில் மதுரகவி என்று ஒருத்தர். அவர் பாடினது பதினோரு அடிகள் கொண்ட ஒரே ஒரு பாசுரம்தான். அதுவும் மகாவிஷ்ணுவை பற்றியது இல்லை. ஆனாலும் அதை நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே சேர்த்து மதுரகவியையும் ஒரு ஆழ்வாராக உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய குரு பக்தி விசேஷத்துக்காகத்தான். அவர் பாடினது நம்மாழ்வாரை பற்றி. ராமானுஜ சித்தாந்தத்தில் ஆழ்வார்களுக்கெல்லாம் ஆச்சாரிய ஸ்தானம் மாதிரியான சிறப்பு உண்டு. அந்த ஆழ்வார்களுக்குள்ளேயும் நம்மாழ்வாருக்கு பிரபன்ன ஜன கூடஸ்தர் என்பதாக விசேஷ ஸ்தானம் தந்திருக்கிறது. நம்மாழ்வார் அப்பிராமணர், மதுரகவியோ நல்ல பிராமணர். அவர் வடதேசங்களில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்த போது தெற்கே இருந்து ஒரு ஜோதி ரட்சுமி அவருக்கு தெரிந்தது. அந்த ரட்சுமியையே பின்தொடர்ந்து ஆயிரம் மைலுக்கு மேலே வந்து திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கிற திருக்குருகூரை, இப்போது ஆழ்வார் திருநகரி என்கிறோம், அந்த ஸ்தலத்தை அடைந்தார். அங்கே ஒரு புளியமர பொந்துக்குள் ரட்சுமி ஐக்கியமாகிவிட்டது. அதற்குள்ளேதான் நம்மாழ்வார் எத்தனையோ காலமாக அப்படியே நிஷ்டையிலிருந்து கொண்டிருந்தார். அவரை மதுரகவி நிஷ்டையிலிருந்து எழுப்பி ஆத்ம சம்பந்தமாக சங்கேத பாஷையில் கேள்வி கேட்டார் என்றும் நம்மாழ்வாரும் அதே போல சங்கேத பாஷையில் பதில் சொன்னார் என்றும் கதை. அந்த கேள்வியையும் பதிலையும் நான் சொன்னால் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இருக்க முடியாது, ரொம்ப நாழி ஆகும். அப்படியும் புரியுமோ புரியாதோ சந்தேகம். அதனாலே இத்தனை தத்துவார்த்தத்துக்கும் மேலே எதுவோ அந்த குரு பக்தி தானே நம் சப்ஜெக்ட், அதற்கே போகிறேன். அந்த பதில் மதுரகவிக்கு மந்திரோபதேசம் மாதிரி ஞானத்தை கொடுத்து விட்டது. அவர் பிரபன்ன ஜன கூடஸ்தரான நம்மாழ்வாரிடமே பிரபத்தி, அதாவது பூர்ண சரணாகதி பண்ணி அவரை ஸ்தோத்திரம் செய்து பாசுரம் பாட ஆரம்பித்து விட்டார். அதிலே நம்மாழ்வாரை தவிர தனக்கு வேறே சுவாமியே கிடையாது.
தேவு மற்றறியேன் என்று பிரமாணம் மாதிரி பண்ணுகிறார். நம்மாழ்வார் மகாவிஷ்ணுவை சுவாமி என்று வழிபட்டால் வழிபட்டுவிட்டு போகட்டும், எனக்கு நம்மாழ்வாரேதான் சுவாமி, அவரை பற்றித்தான் பாடுவேன், பெருமாளை கூட பாடமாட்டேன் என்று குருவிடம் பரமபக்தியில் பாடிவிட்டார். நம்முடைய சித்தாந்தத்தில் ஆச்சாரிய புருஷர்களுக்கு மேலேயும் பெருமாளுக்கு அடுத்ததாகவும் இருக்கிற ஆழ்வார்களில் பிரதானமாய் உள்ள நம்மாழ்வாரிடம் ஏகாந்த பக்தி வைத்தது மதுரகவி பாடியிருப்பதும் பெருமாள் மேலேயே அருளிச் செயல் எனும் பிரபந்தம் பாடின மாதிரிதான் என்றே அந்த சம்பிரதாயத்து பெரியவர்கள் இதை நாலாயிரத்திலே சேர்த்து அவருக்கும் ஆழ்வார் என்று ஏற்றம் கொடுத்திருக்கிறார்கள். தேவு மற்றறியேன் என்று இவர் சொன்ன மாதிரியேதான் வேதாந்த தேசிகரும் ஆச்சாரியாத் இக தேவதாம் சமதிகாம் அந்யாம்ன மன்யாமஹே என்று சொல்லியிருக்கிறார்.